வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா dharapuramத்துலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டரில் பஞ்சப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 4.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தம் 5 ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா வந்து கன்று தோப்புங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு ஆச்சு, சரி 3 வயசு ஆச்சுங்க. மீதி 1 ஏக்கரா வந்துங்க விவசாய பூமியாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குங்க. ஒரு ஃப்ரீ EB இருக்குதுங்க, 5 ஹெச்பிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பாசன வசதி கிடையாதுங்க. ஆனால் இந்த பூமி ஒட்டியே வடாரமாக பார்த்தீங்கன்னா அமராவதி கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வராதுங்க இந்த ஏரியாலைங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இது ஃப்ரீ சர்வீஸுங்க. இப்போ தான் சர்வீஸ் வந்துருக்குதுங்க. 5 ஹெச்பிங்க. இப்போ தான் வாங்கிக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 5 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா கன்று தோப்புங்க, 1 ஏக்கரா விவசாய நிலங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு தனி சர்வீஸ் வந்துடுங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீலியாக வருங்க. கிழமையில் கொஞ்சம் கம்மியாகவும் தென்வடல் கொஞ்சம் அதிகமாகவும் வருங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு பக்கம் ஆச்சுங்க. இன்னொரு 2 வயசுல பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரி அளவான ஒரு சிம்ஷீட் போட்டு செட்டு 2 செட்டு இருக்குதுங்க. இன்னும் 2 வயசு மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 32 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 5ங்க. அதில் வந்து 1 ஏக்கரா வெறுங்காடுங்க, மீதி வந்து 4 ஏக்கரா வந்து கன்று தோப்புங்க. மரம் எல்லாமே ஒரே வயசு இருக்குங்க. எல்லாமே இடைவெளி கரெக்டாக வச்சுருக்குறாங்க. இப்போ 2 வயசுங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மரம் காப்புக்கு வந்துருங்க. இப்போவே வந்து பாலதள ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 32 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கரெக்டாக dharapuramத்துலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 4.5 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்ரு வந்து மண் தடத்தில் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மரம் வந்து காப்பு மரம் இருக்குங்க. மீதி எல்லாமே இளங்கன்று தோப்புங்க. காடும் வந்து நல்லா செம்மண் பூமிங்க. அமராவதி கிளை வாய்க்கால் ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. கிணறும் வந்து ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பாசத்துக்கு வந்திருக்கு பூமிங்க. கரெக்டாக dharapuramத்துலேருந்து 9.5 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடுங்க. பஞ்சப்பட்டியிலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கினா ஒரு 2 வருஷம் வச்சுருந்தோம்னா மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா வந்துங்க 5 ஏக்கராங்க. விலை 32 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.